சகோதர சகோதரிகளே, வணக்கம். கொடியவர்கள் கொடியவர்கள் பாலியல் வன்கொடுமையாளர்கள் மற்றும் அவர்களை காப்பவர்கள். கொடியவர்கள் கொடியவர்கள் பாலியல் வன்கொடுமையாளர்கள். அதனினும் கொடியவர்கள் கொடியவர்கள் பாலியல் வன்கொடுமையாளர்களை காப்பவர்கள். அதனினும் கொடியவர்கள் கொடியவர்கள் பாலியல் வன்கொடுமையாளர்களை மற்றும் பாலியல் வன்கொடுமையாளர்களை காப்பவர்களை தண்டிக்காதவர்கள். பெண்களிடத்து நெறி தவறி நடப்பவனிடத்திலிருந்து பகை, பாவம், அச்சம் போன்ற குற்றங்கள் நீங்கா, எப்போதும் நீங்கா. சகோதர மக்களே, சான்றோர்களாக வாழ்வோம், வாழ்க்கையில் உயர்வோம். நன்றி, வணக்கம்.